இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, அறுபது, அறுபது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபது. அண்ணன் பேர் சொல்லலாம்.
பரமசிவம்.
அருணாச்சலம் பரமசிவம்.
பரமசிவம்.
ஆமாண்ணே சிலம்பு கத்தால கத்தால வெறும் ஆயிரம் ரூபா கத்தால.
கூட கூட விட்டு வாங்க.
வெறும் ஆயிரம் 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 கத்தால ஆயிரம் ரூபா.
இந்தா இந்தா கூட இந்தா.
பார்த்தாங்க, வெறும் ஆயிரம் ரூபா. வசந்தி வெறும் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். எழுதிருக்கா ஆயிரம் ரூபா. எட்நூறு ரூபா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, எட்நூத்தி ஐம்பது ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
இல்லை நாலு
சிலம்பே தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது. அவனை எழுதிருக்கா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு.
ரோட்டு இருக்குல்ல கடை, அதுக்கு போய் எதிர்க்க.
இதை எடுத்து விட்டுரு. ஆ ரைட்டு போடு.
ஆ அதான் வீடு பாரு.
இது உண்டுல
ஹலோ. ஏய் சார், பயங்கர கேடியா. ஹலோ. இதெல்லாம் காசு கொடுத்தே வாங்க மாட்டேன்.
ஆ சொல்லு.
வாங்குற. ஆ. வேணாம். என்ன செய்தி?
முந்நூற்றம்பது ரூபா பாரு, முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, நானூறுரூவா, நானூறுரூவா, நானூறு, நானூறு, நானூறுபா, நானூறு, நானூறு எழுதிருக்கா நானூறுரூவா.
ஹலோ சொல்லு. ஹலோ.
கறிக்கு வாங்குற அந்த கண்டை கேட்டுக்க. நானூறு, நானூற்றி பத்து, இருபது, ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நானூற்றி அறுபது, நானூற்றி அறுபது ரூபா செஞ்சுக்கிறேன். அள்ளி விடு. ஆஹா இது கரெக்டாக இருக்கு. அதில் தான் ஐம்பது ரூபா கம்மி பண்ணி போட்டேன்.
கிழக்கிற முந்நூறு ரூபாய்க்கு.
ஆ கொடுவா பாரு, உயிர் மீன் எங்காலு. ஆமாண்ணே பாருங்க, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆயிரம்.
எல்லாம் பார்த்துக்கண்ணே பார்த்துக்கண்ணே. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம், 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 ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா,
ஆயிரம். அறுபது.
இருநூத்தி தொண்ணூறு.
முன் தொண்ணூறு, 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 இரநூத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கழிருக்கா இரநூத்தி தொண்ணூறு. பாபா
ஆயிரத்தி நூறுரூவா போடணும். அது நாத்தமெல்லாம் கிடக்கு.
நானூத்தி அறுபதுப்பா.
அறுபது தான் எழுதியிருக்கேன்.
ஆ நானூத்தி இருபது சொல்ல
சரி, கொடுத்தாச்சு.
டவுட்டு தான் பாருங்க.
ஏய் சொல்லி போட்டு.
வினிச்சு வினிச்சுன்னு போட்டு போட்டு இல்லையா? ஏய் அப்பா எங்கேயும் வச்சுக்க சொன்னாடா. சரி ஐயப்ப பையன் தானே. ஆ கேளு, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது.
ஆயிஷா நீ பொறுக்கிறியா?
ஐஸ் எடுக்காதாத்தா, மீன் வாங்குறாள் எடுத்துக்கிட்டு.
ஆயிஷா வையுமே.
இரநூத்தி ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, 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 இரநூறு மளிகை இரநூத்தி அறுபது, எழுபது ரூபா, எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி மளிகை தள்ளி போடு, மளிகை தள்ளி போடு.
ஐசா எடுக்கிற நீ மீனுக்கு என்ன பண்றது?
ஐஸ் எடுக்காதாத்தா, அவங்க கொண்டு போறது.
ஐசா எடுக்காத.
இதான் நம்ம இரநூத்தம்பது ரூபா பாரு. இருநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா, எண்பது எண்பது எழுதுங்க. இருநூத்தி எண்பது வசந்தி.
உலகனோட ஆறு ஏழு போயிருக்கேன். எனக்கு ஆயிரத்தி நூறுரூவா கொடு.
ஆயிரத்தி நூறு போடுவா. வசந்தி வசந்தி.
ஹலோ. ஆமா.
நூத்தம்பது ரூபா பாரு, நூத்தம்பது ரூபா. அடி நூத்தம்பது ரூபா.
ஆ சரி.
அள்ளி விடு, அள்ளி விடு மாப்பிள. நீ எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, அள்ளிக்க மாப்பிள. நீ கையில் அள்ள முடியாது இதெல்லாம். அதனால தள்ளி அப்படியே கம்பு ஊசியோட தள்ளி. உங்களுதா கழுவி தானே? கழுவி நண்டு தான், கழுவி நண்டு தான் பாரு. ஆ முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, முந்நூறுவாய்க்கு மேலே முந்நூற்றி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, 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 எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நானூறுரூவா, பத்து ரூபா, நானூற்றி பத்து.
எண்பது ரூபா.
மாப்பிள்ளை தள்ளி.